ஆ, கடவுளுக்கு கண்ணு இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த சூழ்நிலையில நம்ம தள்ளப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் நமக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். சில நேரங்கள் நானே ஒரு நல்ல சட்டை போட்டு உட்கார்ந்துருக்கலாம். ஆனா எனக்கும் ஒரு வகையில நெருக்கம், உங்களுக்கு ஒரு வகையில நெருக்கம். பிரச்சனை இல்லாத ஆட்கள் உலகத்துல யாருமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. ஆனா ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே காரியம், இந்த ப்ரோக்ராமுடைய ஒரு முக்கியமான ஒரு காரியம் எல்ரோயி. இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு நீங்க எடுத்து செல்லக்கூடிய இங்க கொடுக்கிற சின்ன ஒரு கிஃப்ட் தான், ஒரு பெரிய கிஃப்ட் இல்லை. எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி அமல்ராஜ் அண்ணன் மூலமா நாங்க, அவர் எங்கிட்ட சொன்னார், இப்படி அண்ணன் நாங்க வந்து இப்படி உங்க தூத்துக்குடி மாவட்டத்துல நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது, நீங்க கொஞ்சம் ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன நாங்க நண்பர்களாய் நண்பர்களாய் ஃபேமிலியா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு ஒரு சின்ன உதவி செய்யணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கும் போது அப்போ நான் எனக்குள்ள உணர்ந்த ஒரு காரியம் எல்ரோயி அப்படின்னா கடவுள் பார்க்கிறார். இதை எப்படியாட்டும் உங்களுடைய மக்-, மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், ஏசப்பா உங்களை பார்க்கிறார். அப்ப நீங்க ஒரு காலத்திலையும் என்னை யாருமே பார்க்கல, என்னை யாருமே நினைக்கல, என்னை யாருமே கைவிட்டாங்க, நான் வந்து யாருக்கு என்ன தெரியாம போச்சு, நீங்க ஒரு நாளும் இனி கண்ணீர் வடிக்க கூடாது. இயேசு கிறிஸ்து உங்களை காண்கிறார், உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? திரும்பி போகும்போது எல்லாருமே நம்பிக்கையா இருங்க. இதே நெருக்கத்துல இதே பிரச்சனைகளை மறுபடியும் உங்களுக்கு வரும்போது நீங்க சொல்லணும், ஆண்டவரே இயேசுவே, இனி நான் உங்களுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நீங்க என்ன பாக்குறீங்கன்னு சொல்லணும். அதை தான் உங்களுக்கு நாங்க சொல்ல விரும்புகிறோம். கண்டிப்பாக அதை சொல்லுங்க. இந்த நேரத்துல கூட இந்த ப்ரோக்ராமை இவ்வளவு நேரம் நீங்க நிறைய நேரம் காத்திருந்தீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சேரணும், வெளியூர்ல இருந்து வரணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் டிலே பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரும் நம்ம வந்துட்டோம். ஆகவே நம்ம ப்ரோக்ராமுக்குள்ள கடந்து செல்லலாம். சீக்கிரமா நம்ம ப்ரோக்ராமை முடிக்கலாம், சரிங்களா? நல்லா ரொம்ப நேரம் காத்திருக்கணும்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை, சீக்கிரமா முடிக்கலாம். ஆஹ் இந்த நேரத்துல கூட நம்ம ஜெப ஆரம்ப ஜெபத்திற்காக சகோதரர் ஜெனோ செல்வகுமார் அவங்கள நான் முன்னுக்கு அழைக்கிறேன். அவர் வந்து
எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று எங்களை ஊக்க என்னை காண்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்தது போல ஆண்டவரே, எங்கள் சகோதரர்களாகிய சகோதரிகளாகிய இவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த கூடுகையின் மூலமாக ஆண்டவரே, இந்த நிகழ்வின் மூலமாக கண்டு ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்த நீங்கள் கிருபை தாங்க. இந்த நிகழ்வு ஆரம்பம் முதல் நிறைவு வரை தூய ஆவியானவர் எங்களை வழிநடத்துவீராக. உங்களுடைய தெய்வீக நாம மகிமைக்காக நாங்கள் ஒவ்வொரு காரியங்களும் செயல்பட எங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லா காரியங்களும் கைகூடி வரப்படின ஆண்டவர் இந்த நிகழ்விலும் உங்களுடைய தெய்வீக நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், வழி நடத்தும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
வெளிச்சமே
என் இதயம் சாதாரணமானவர்களா இருந்தாலும் அந்த எல்ரோய் உங்களை பார்க்கிற தெய்வத்திலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களையும் அநேகருக்கு ஆசீர்வாதமா வைப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆஹ் நம்புறீங்களா? கண்டிப்பா உங்களை பிளஸிங் வைப்பார். நீங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நானும் ஒரு சாதாரணமான ஆளு தான், எனக்கு சரியான பார்வை இல்லையே, அல்லது எனக்கு சரியாக பேச முடியவில்லையே, என்னால நடக்க முடியவில்லையே, இல்லை எல்லாருமே என்ன அற்பமா எண்ணுகிறார்களே என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களை போலவர்களை கூட ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்க முடியும், அநேகருக்கு பிளஸிங்கா வைக்க முடியும். ஒரு சின்ன உதவி, சின்ன உதவி செஞ்சா கூட போதும். இப்ப அமல்ராஜ் என்ன நினை அவர் நினைச்சிருப்பாரு, எனக்கும் பார்வை சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையும் எங்க அப்பாவும் சீக்கிரமா இறந்துட்டாங்க, கேன்சர்ல இறந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் விருதுநகர் மாவட்டத்துல கோவில்பட்டி காலம் காரி ஏரியாக்கள்ல அநேகருக்கு அது ஒரு பிளஸிங்கா வச்சிருக்கிறார். இன்னொன்னு, அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன ஆசை இருந்துச்சு? நான் கஷ்டப்படுறேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அவருக்கு நல்ல ஒரு வாத்தியார் வேலை பார்க்கிறார், நல்ல சம்பளம் இருக்குது. அப்ப என்ன பண்ணிருக்கலாம் அவரு? எப்பா போதும்பா, என்னுடைய வாழ்க்கை சுபிட்சமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கு, நான் உட்கார்ந்து போயிட்டே இருக்கலாம் இல்லையா? அவர் பாட்டுக்கு ஃபேன் கீழே கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு ஜாலியா காப்பி குடிச்சிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு வருமானம் வருது. ஆனா அவருக்கு ஒரு பாரம் இருந்துச்சு, இல்ல என்னை போல கஷ்டப்படுறவங்களுடைய பிச்சை எடுக்கக்கூடாது. அதான் பாருங்க அவருடைய நம் இதை பாருங்க, பிச்சை யாரும் எடுக்கக்கூடாது, எப்படியாவது ஒரு உழை ஒரு சின்ன வருமானத்துக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், யாருடைய ஒரு தயவும் இல்லாம அவங்க ஒரு பிளஸிங்காய் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் சொல்லி என்று சொல்லி அவர் விரும்பி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட விருப்பத்தை எல்லாம் அங்க நிறைவேற்றுவதா பார்க்கலாம். ஒருவேளை அவர் தன்னுடைய பார்வை பார்வையை இழந்திருந்தா கூட, பார்வை இல்லாத பொழுது கூட அவரை கண்ட தெய்வம், அவரை பார்க்கிற தெய்வம் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா வைத்திருக்கிறார். ஆகவே நீங்க யாருமே நான் வந்து இப்படி பிறந்துட்டேனே அல்லது இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லி எந்த சூழ்நிலையும் நினைக்காதீங்க. நினைப்பு வரும், வராதுன்னு சொல்லவே இல்லை. எனக்கும் வரும், உங்களுக்கு வரும், எல்லாருக்குமே. ஏன் ஏன் சொல்லி கேள்விகள் வரும். அந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், என்னை காண்கிற தெய்வம், என்னை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் என் கூடவே இருக்கிறாரு. அப்படிதான் வேதாகமத்துல ஒரே ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறேன். ஒரு ஊர்ல ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவுடைய அந்த அம்மா வந்து ஒரு தன்னுடைய கணவனால் விரட்டப்படுறாங்க. அந்த கணவனார் என்ன பண்றாரு, இந்த அம்மா ரெண்டாவது ஒய்ஃப், ஓகே. சோ அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியை மூத்த மனைவியுடைய பேச்சை கேட்டு விரட்டி விடுறாரு. இந்த மனைவியை விரட்டி விட்டோம்னா அந்த மனைவி தன்னுடைய பையனை கூட்டிட்டு அப்படியே காட்டு வழியா வராரு. காட்டு வழியா வரும்போது யாருமே இல்லை, யாருமே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கையில கொஞ்சம் பிரெட்டு டோஸ்ட் எல்லாம் கையில் கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஸோ அவங்க சாப்பிட்றாங்க. கொஞ்சம் கஞ்சி துவையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த கஞ்சி துவையெல்லாம் சாப்பிட்டு யார் எத்தனை பேருக்கு கஞ்சி துவையல் பிடிக்கும்? ஆ, எனக்கு பிடிக்காதான். புளியோதரை யாருக்கு பிடிக்கும்? ஆ, பிரியாணி நேரத்தில் புளியோதரையே சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப புளியோதரை பிடிக்கும். ஸோ புளியோதரை சட்னி முட்டைலாம் கொடுத்து ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டாரு, மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டாரு, ஏமா என் மூத்த ஒய்ஃபுக்கு ஒன்றும் பிடிக்கல, நீ வீட்டை விட்டு போயிரு, எனக்கு வந்து உனக்கு மேலே ஒரு ஒரு பகுதி தந்துடுறேன், நம்ம காசெல்லாம் வச்சுட்டு நீ எங்கேயாவது போயிருமான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விட்டோம்னா கொஞ்சம் தூரம் போட்டோன்னா அந்த பொட்டணம் திறக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. இன்னும் பயணம் போயிட்டு இருக்குது. மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. சாப்பிட சாப்பிட சாப்பாடு என்ன ஆகும்? கம்மியாகுமா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குமா? கம்மியாகிட்டே இருக்குது. அந்த சாப்பாடுக்கு அப்படியே கம்மியாக கம்மியாக என்ன ஆகுது? தண்ணி கம்மியாகுது, சாப்பாடு கம்மியாகுது. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனவொடனே நடக்கிறாங்க, ஏதாவது ஊர் வந்துருமா, யாரையாவது சாப்பாடு கேட்கலாமான்னு பார்க்குறாங்க. எந்த ஊருமே இல்லை, வனாந்திரமான ஒரு பகுதி. சாப்பாடு இல்லாமல் இருக்கும்போது இந்த அம்மா கொஞ்சம் வயிற்ற வயிற்று பசி அடக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பையனால் அடக்க முடியுமா? என்ன பண்றாங்க? பையனுக்கு வயிறு பசிக்கும் போது எப்படி பாடுபடுத்துவான்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஆ, குறிப்பா அம்மா மாதிரி தெரியும் இல்லையா? கையை போட்டு சுரண்டுவான், காதை பிடிச்சி இழுப்பான். ஆ, ஏம்மா சாப்பாடு சாப்பாடு தாமா சாப்பாடு தாமான்னு கத்துவான், அழுவான். அப்படிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நினைப்பு வரும்? யார் மேல கோவம் வரும்? அந்த மாப்பிள்ளை மேல, என்னுடைய கணவனார் மேல கோவம் வருது இந்த அம்மாவுக்கு. இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லி கோவம் வருது. கோவம் பண்ணிட்டு அதுக்கடுத்து என்ன கோவம் வருதுன்னா, அவங்க அவங்க படைச்ச கடவுள் மேல கோவம் வருது. ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, கடவுளுக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையான்னு சொன்ன மாதிரி, யோ உங்களுக்கு கண்ணு இருக்காயா கடவுளே, என் மாப்பிள்ளை என்ன விரட்டிட்டான், நான் இப்ப தனிமையா இருக்கேன், என் பிள்ளை என்ன சாப்பாடு இல்லாம பசியா இருக்குது, எனக்கு வயிறு பசிக்குது, நான் காட்டுக்குள்ள கிடக்கேன் அப்படின்னு பயங்கரமா அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்ப நான் பையன், இவன் இந்த அம்மா இல்ல, அந்த பையன் ஒரு சைடு இருந்தால ஐயோ எனக்கு சாப்பாடு சாப்பாடுனால கோபம் தலைக்கேறுது. அப்போ தண்ணி தாகத்துல ரெண்டு பேரும் தாகத்துல துடிக்கிறாங்க. அப்ப சொல்றா, நேர இந்த பையனை தண்ணி போட்டுட்டு தூரத்துல வந்து, இந்த பிள்ளை சாக போகுது, இந்த பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் கடவுளே, உங்களுக்கு கண்ணு இருக்கான்னு கேட்ட உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து பாருங்கிற ஒரு ஃபீல் ஆகும். இந்த அம்மா திறந்து பார்க்குறாங்க, தூரத்துல ஒரு தண்ணி கிடக்கிற மாதிரி. உடனே தண்ணியான்னு சொல்லி ஓடி போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே அது தண்ணி, ஒரு துறவு, ஒரு துறவா இருக்கு, ஊற்று மாதிரி ஓடிட்டு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள, நடுக்காட்டுக்குள்ள இதுவரைக்கும் எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தாங்க, தண்ணியே கிடைக்கல. ஆனா என்னைக்கு எப்போ அந்த திடீர்னு ஒரு சூழ்நிலையில தண்ணியை பாருங்க ஃபீல் ஆகுது, போய் பார்க்குறாங்க தண்ணி, தண்ணியை குடிக்கிறாங்க. மடக்கு மடக்கு குடிச்ச உடனே அப்பதான் அந்த அம்மா வயிறுலாம் ஃபுல்லா நல்லா நிறைஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், வாழ்த்த ஆரம்பிப்போம், கோவப்படுவோம், மறுபடியும் வாழ்த்த ஆரம்பிச்சோம். ஐயோ ஆண்டு கடவுளே, எனக்கு உங்களுக்கு கண்ணு இருக்குப்பா, என்னை நீர் கண்டீர் ஐயா என்று சொல்றான். ஹல்லேலூயா.
அந்த அம்மா பேரு ஆகார்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. இது உண்மையா நடந்த சம்பவம். ஆகவே ஆண்டவர் அந்த ஒடுக்கப்பட்ட, தனிமையாய் விடப்பட்ட, கணவனால் கைவிடப்பட்ட அந்த குடும்பத்துல ஆண்டவர் அன்று காண்கிற தேவனாய் இருந்து அவங்களுக்கு தண்ணியை கொடுத்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார். அந்த பிள்ளையை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க இன்னைக்கு உலகம் பூரா நிரம்பி வழிகிறாங்க. ஆகவே ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை பார்க்கிறார், என்னை பார்க்கிறார். அப்படிப்பட்ட தெய்வம் நம்ம கூட இருக்கிறார். ஆஹ் அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்க எப்போதும் நினைச்சுக்கிடுங்க. இயேசுவே நீர் என்னை பார்க்கிறீர். ஒரு வார்த்தை சொல்லலாமா? எல்லாருக்கும் சொல்லலாமா? இயேசுவே நீர் என்னை பார்க்கிறீர். இயேசுவே நீர் என் கூட இருக்கிறீர். நான் இனி கவலைப்படுவதில்லை. எப்போது நினைச்சிருங்க, அவர் உங்க கூடவே இருக்கிறார். சரியா? Thank you. அடுத்தபடியாக நம்முடைய மத்தியில கூட
ஸ்ட்ரைட்டா வாங்க. கணபதி, சங்கரேஸ்வரி, பாப்பா, சொரிமுத்து, கணேசன் ஐந்து பேர் வாங்க சார்.
ஏன் இந்த பக்கம் வாங்க.
கணேசன் வரைக்கும் வாங்க.
இங்கே பாருங்க. இல்லைங்க சார். சரி, ஓகேவா? அங்கே போயிடுங்க, நல்லா உள்ள போயிடுங்க. ரெடியாக இரு. இங்கே பிடிச்சிடுங்க. அம்மா இங்கே பாருங்க. அடியிலே
அடுத்து சந்திரசேகர்,
அடி அடியில் இல்லை, நீ அங்கே பார்க்கல. இங்கே பாரு. கொண்டா. கட் பண்ணி கட் பண்ணி படிங்க பாருங்க.
Thanushree, Amaravathi, David Hussain, Ayesha Beevi, Jasmine.
இங்க பாருங்க அப்படியே. சரி,
வாங்கினவங்க போய் உட்காரலாம். அடுத்து முத்துக்குமார், மாரியம்மாள், அஸ்மிகா, பேச்சிமுத்து, எம்ஆர் மிஸ்டர்.
அப்படியே இங்க பாருங்க.
தயவு செய்து தயவு செய்து அமைதி காத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்கிறாங்க.
கவனிக்காதவங்க கூட்டிட்டு வந்துருங்க.
மற்றவர்கள் அமைதி காக்கும்படி தாழ்மையுடன்.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருங்க. இல்ல இல்ல உங்க இல்ல மதத்துல. இங்க பாருங்க,
சரி, அடுத்து வாசிக்கிறேன். வாங்கினவங்க உட்காருங்க. சாவித்ரி, வீரகுமாரி, முத்துக்குமார்.
இங்க பாருங்க,
முத்துக்குமார் வாங்கிட்டீங்களா? சரிதா, ருக்மணி, ராமலட்சுமி, அந்தோணி ராயன்.
இங்க பாருங்க,
சாந்தி, அஜிதா, ருக்மணி, ராமலட்சுமி, அந்தோணி ராயன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சொல்லிட்டேன்.
பேர் வாசிக்காதவங்க தயவு செய்து வராதீங்க. வாங்கினவங்க உட்காருங்க. எல்லாருக்குமே உண்டு. என்ன
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாங்கினவங்க அப்படியே உட்காருங்க. தயவு செய்து வாங்கினவங்க உட்காருங்க.
அப்பதான் எங்களுக்கு தெரியும் யார் வாங்கியிருக்கீங்க வாங்க வாங்கினவங்க உட்காந்துருங்க.
வாங்காதவங்க. உட்காருங்க.
கொஞ்சம் அமைதி.
இங்க பாருங்க.
ராஜ் சாகு அந்தோணிராஜ், சாகுல் ஹமீத், பரமேஸ்வரி, மல்லிகா.
பாருங்க, சொல்லிட்டானே பக்கத்துல.
சரி, அங்க போய் வீரனூர்ல ஹேண்டிகேப்டா இருந்தா அங்க போய்.
இங்க பாருங்க.
மல்லிகா. என்ன பேரு? உங்க பேரு? ராஜலட்சுமி. ராமலட்சுமி தான் வாசிக்கிறேன். வீரனூர். இது வாசிங்க. லட்சுமி, முத்துமாலதி, முனிராஜ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, முத்துமாலதி, லட்சுமி,
அண்ணா உள்ள. சரி,
கீரனூர்.
இங்க பாருங்க.
ஆவுடையப்பன் சங்கர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆவுடையப்பன் சங்கர். சங்கர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இருதயராஜ். இருதயராஜ்.
இருதயராஜ் நீங்களா? இருதயராஜ்.
இருதயராஜ் எங்க இருக்கீங்க? ஆ. முத்துராஜ், வெள்ளக்கோயில் முத்துராஜ்.
முத்துராஜ் இங்க கொண்டாங்க கொண்டாங்க. ஜனநாயகம் முத்துராஜ், முத்துராஜ். ஓகே, ரெடி.
சக்தி, கீரனூர், ஆத்தூர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி,
தங்கமுத்து, கீரனூர். தங்கமுத்து. ரவிக்குமார், மூச்சிக்காடு. ரவிக்குமார். பரமேஸ்வரி, ஆத்தூர்.
சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பரமேஸ்வரி, மரந்தலை.
அண்ணா கொஞ்சம்.
செல்வராஜ், வெளில வாங்க.
சரி,
செல்வராஜ்.
இங்க பாருங்க.
நான் ஒன்று விடுதேன், வா. வழியில நிற்போம்.
இந்த பிக் பாஸ்
உட்காந்துருங்க.
சுந்தரராஜ்.
நிமர் பேர் நிமர். ஆ, மாரிமுத்து கீரனூர். மாரிமுத்து.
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 இங்க பாருங்க. எப்படிங்க? அப்படிங்க பாருங்கண்ணா. தம்பிங்க பாரு, தம்பிங்க பாரு.
சரி சரி.
சரி.
சொல்லி வாங்குவோம். வராதவங்க லிஸ்ட்டையும் அடுத்த ப்ரோக்ராம்.
இங்க பாரு. சரி. ம், ஓகே. சரி. இங்க பாரும்மா.
மாலதி, மாலதி, நான் இப்ப எழுதுனேன்.
சரி. இங்க பாரு.
சின்ன பிள்ளைங்களாம் முன்னாடி வந்துருங்க. ஒரு சைடு, ஒரு சைடு வந்துருங்க. தயவு செய்து முன்னாடி வரலாம். ஆ, சின்ன பிள்ளைங்க ஒரு
போ, வாங்க. இல்லை போ, இல்லை போ.
ஜெனோ ஜெனோ செல்வகுமார் அவங்களுக்கு ஒரு சின்ன அன்பு பரிசு.
சரி, கடைசியில இருந்தா வாங்கிட்டு தரேன்.
பாலன் அவங்களுக்கு எங்களுடைய அன்பு பரிசு.
சரி.
Thank you, thank you all. மற்றபடி
இங்க பாரு, இங்க பாரும்மா. சரி.
மனோ அவங்களுக்கு அன்பு பரிசு.
ஒவ்வொருவரையும் நீர் மட்டும் நீர் தாங்கி வழிநடத்தி வருகிறீர் சுவாமி. இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் ஒத்தாசைகளையும் நீர் கொடுத்து ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவரே, பதினெட்டு வருஷமாக நிமிர முடியாமல் இருந்த கூனியை நீர் கண்ணோக்கி பார்த்தீர். இந்த கண்கள் அவளை கண்டது, அழைத்து கரத்தை வைத்தீர், அற்புதத்தை பெற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்தினது போல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வேண்டிய எல்லா கிருபைகளையும் உதவிகளையும் ஒத்தாசையும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு பல்வேறு நிலைகளிலே உதவி செய்து உம்முடைய பிள்ளைகளாக ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக உருவாக்குகிற அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காக, பொறுப்பாளர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். விசேஷமாக ஆண்டவரே, எல்ரோயி ஆண்டவரே இந்த பிரேயர் செல் நடத்தி வருகிற அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். அருமையான தம்பி ஷெல்டனுக்காக, அவருடைய துணைவியாருக்காக, பெற்றோர்கள், இந்த உடன்பிறந்த சகோதர சகோதரிகள், ஆண்டவரே இந்த பிரேயர் செல்லில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் குடும்பங்களை ஆசீர்வதிங்க சுவாமி. இந்த நாளிலும் இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய முடியான நல்ல ஒரு வாஞ்சையை கொடுத்து பல்வேறு நிலைகளிலே உம்முடைய உதவி செய்த அருமையான பிள்ளைகளையும் ஊழிய ஸ்தாபனங்களையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன ஊழியங்கள் செய்கிறார்களோ அந்த ஊழியங்களிலே உம்முடைய மகிமை பெரிதாக விளங்கும்படியாக ஜெபிக்கிறோம். பணி செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பத்தின் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, சிறுமைப்பட்டவர் மீது சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறீர் சுவாமி. இப்படிப்பட்ட சிறுமைப்பட்ட பிள்ளைகள் மீது சிந்தையோடு கூட இந்த நாளிலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. என்னை மகிமைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்குள்ளாக அர்ப்பணிக்கிற இதற்கென்று ஜெபித்த கொடுத்த உழைத்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இதன் மூலமான ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் ஆசீர்வாதத்திற்கும் வழி நடத்துவதற்கும் உங்களை யாவரையும் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி, கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்களை காண்கிற தேவனாக, அழைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியினுடைய திரியேக தேவனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களோடு நிலைத்திருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதான் வீட்டு எல்லைக்குள்ள தான் இருக்கு. வெளியில இருந்தா இந்நேரம் இருக்குமா அது? அப்பமே இடம் கட்டுமே. அம்மா.
ரெண்டு வாங்கிக்க.
உனக்கு தண்ணி வாங்கி, தண்ணி ரெண்டு வாங்க, ரெண்டு தண்ணி வாங்கி, உனக்கு தண்ணி வாங்கி, எனக்கு வாங்கி.
ஏ, சாப்பாடு வேண்டாம், தண்ணி ஒரு பழம் தான். பழம் ஒரு பாயசம் தான்.
பாயசம் வாங்கி.
நீங்க ரெண்டு பேருக்கும் வாங்கி பையன்
சரி, இப்போ அப்படியே இங்கிட்டு ஓடி போய் எடுக்க முடியாது.
சாப்பிடு, நான் அடுத்த கால் வாங்கிட்டேன். ரெண்டு கை பிடிச்சிக்கோ, ரெண்டு கை பிடிச்சிக்கோ.